ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ டைம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து பத்தரை. பரவாயில்ல, நீ கொஞ்சம் சீக்கிரம். ஈசு வேற வந்து மத்தியானம் ஒரு மணி ஆகுங்கன்னு நைட்டே வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. பாத்திரம் வேற கழுவணும். திலீப்பா வேற ஸ்கூலுக்கு ப கோகுலை கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். தூங்கிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து அவன் எந்திரிக்கட்டும், மெதுவாக அனுப்பிக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நேற்று நைட்டு லைவெல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் பேசுகிற லைவும் பார்த்துருப்பீங்க. அவர் பத்து மணி லைவு அதுவும் நான் வந்து தெரியும் பார்த்தேன், இங்கே இருந்தேன் இருந்தனால பார்த்தேன். ஆறு மணி லைவ் வந்து நான் கோவிலுக்கு போயிட்டேன், அதனால் எனக்கு தெரியாது. ஏன்னா கொஞ்சம் நேரம் இருந்தேன், ஒரு ரெண்டு நிமிஷமா என்னமோ இருந்தேன். அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டு உங்கள்ட்ட தான் சொன்னேன், கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரமாக உட்காந்துட்டேன். உட்காந்து நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு என் மனசில் இருக்கிற பாரத்தெல்லாம் அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு பூவெல்லாம் கொடுத்தது எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நான் சொன்னேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க சரியா. அப்போ தான் எனக்கு நைட்டு வந்து நமக்கு தெரிஞ்ச சகோதரிகள் வந்து ப பப்ளிக் நம்பருக்கு வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி சூர்யா ரொம்ப மோசமாக பேசுகிறாரு, நீ என்னமோ ரெண்டு நாளாக வந்து கூப்பிடு, என்னமோ ப ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து நீ ட்ரை பண்ணியா, கூப்பிட்டியா, அதனால் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு, இது அசிங்கமா இல்லையா, இவர் ஏன் இவ்வளோ கேவலமாக காசுனாலும் மீடியானாலும் இவ்வளோ கேவலமாக பேசுகிறாரே, எதுக்கு இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு தெரியல, நான் லைவ் சுத்தமாகவே எதுவுமே பார்க்கல. ரெண்டாவது நான் இல்லைங்கிற தைரியத்தில் வாய் ரொம்ப பேசியிருப்பார், அதனால் ஏன்னா நான் இருந்தால் எப்படி ரூமுக்குள்ளே போவேன், இல்லை ஏதாவது ஒன்று பேசும்போது டக்குன்னு எந்திரிச்சு போவேன். ரெண்டாவது நான் விளக்கு ஏற்றும் போதே தெரியும் அவருக்கு நான் அடுத்து கோயிலுக்கு தான் போவேன்னு சொல்லி கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு இருக்கும்போது தான் லைவ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படிங்கும்போது சரி கோயிலுக்கு கிளம்பிட்டா அப்படிங்கிற தைரியத்தில் தான் இருக்கும் போதே வந்து பார்த்தேன். ஒரு நல்ல குடி நாணயம், நல்ல உத்தமிக்கு பிறந்த ஒரு உத்தமி. நான் என்ன கேட்குறேன், அவர் லைவ் ஆறு மணி லைவ் போடும்போது நீ ஒரு வீடியோ அனுப்பணும், அண்ணே பாருங்கண்ணே சூர்யாக்கா ஒரு வீடியோ வந்து இப்போ எப்படி பேசி வச்சிருக்கு பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி போடுறீங்களடி. ஏண்டி உங்களை தான் கேட்குறேன், கேப் மாதிரியலா? நான் அதை சிக்கா போய் கேட்குறேன், உனக்கு மட்டும் லைவில் வந்து உன் வாட்ஸ்அப்பில் வந்து இதை இப்படி பேசியிருக்காங்க, அதை அப்படி பேசியிருக்காங்க, இதை இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லி கேட்குறியே, நீ எல்லாம் வந்து யாரை வச்சும் இந்த மீடியாவுக்குள்ளே நான் வர கிடையாது. என்னைய வச்சு வந்தால் வேணா எல்லா நாய்களும் தெரியும், புரியுதா? அதனால உடனே நாயின்னு சொல்லுவேன், நீ நாயின்னு சொல்லிட்டா நாயின்னு சொல்லிட்டா. ஆனால் இருந்தாலும் என்ன வேணாலும் பேசலாமா, ஒரு நாளைக்கு லட்சம் தேனா போடலாம், ஒரு லட்சம் ஒரு நாளைக்கு லட்சம் பூனா போடலாம், கூணா போடலாம், எதுக்கெடுத்தாலும் கெட்ட வார்த்தை, எதுக்கெடுத்தாலும் கெட்ட வார்த்தை. சரி ஏதோ ஒரு கோபத்தில் ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசுகிறான் போ அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன்னா எடுத்தவனையோ பூனாவா, எடுத்தவனையோ தேனாவா? அப்புறம் திருப்பி நான் கேட்டேனா, நான் காலையில் நூறு வார்த்தை பேசி ஒத்த வார்த்தை கேட்டேன், உனக்கே அவ்வளோ கோவம் வருது. நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நான் சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுங்க, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒருத்தவங்க நம்ம யாருமே இல்லாமல் அதை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்த பிள்ளைகளா இருக்கட்டும், இல்லை ஒரு வாழ்க்கையை இறந்து மறு வாழ்க்கையை தேடிக்கிட்ட பிள்ளைகளா இருக்கட்டும், இல்லை தன்னோட கணவன்கிட்ட எதுவுமே கிடைக்காம அடுத்த ஆம்பளையை தேடி போயிட்டு, அதுக்காண்டி இந்த இவ்வளோ மாதிரி இல்லை, ஒரு ஆம்பளைனா ஒரு கள்ள புருஷனா ஒரு கள்ள புருஷனோட நிப்பாட்டிடுங்க. அடுத்த இந்த கள்ள புருஷன் சரியில்லைன்னா அந்த கள்ள புருஷன், அந்த கள்ள புருஷன் சரியில்லை அந்த கள்ள புருஷனா பெரிய நேந்திரம்பழமாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான்லாம் பார்க்காது கிடையாது. உடனே அவர் வருவார் நல்லவர், ஏய் எப்படி நீ வந்து சொல்ல போச்சு என் பொட்டாட்டி அப்படின்னு நேந்திரம்பழம் இருக்குதுல்ல அதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான்லாம் வாழ்க்கையில் அனுபவத்தில் நிறைய பட்டுட்டேன். சரியா? அதனால தான் பேசாமல் அமுக்கிக்கிட்டு என்ன வந்தாலும் சரி, நல்லதாக நடந்தாலும் சரி, கெட்டதாக நடந்தாலும் சரின்ட்டு அமைதியாக இருப்போம், நம்ம வாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். லைவ்ல வந்து உட்காந்துக்கிட்டு நான் வந்து என்னை ட்ரை பண்ணா அதை பண்ணா இது பண்ணான்னு வெக்கமே இல்லாமல் ஒரு நாலு செவுத்துக்குள்ளே நடக்கிற அந்தரங்கமான விஷயமா இருக்கட்டும், இல்லை நீ என்னை சமாதானப்படுத்தவோ இல்லை நான் உன்னை சமாதானப்படுத்தவோ, இப்போ வரைக்கும் என்னை கேட்குறாங்க, அக்கா மாமா எப்படி மான்வேட்டை ஆடுவார், என்ன பண்ணுவார், அவர் ரியாக்ஷன் எப்படி போது நான் சிரிச்சுக்கிட்டே போவேன். டேய் அதெல்லாம் நான் எப்படிடா வாயில சொல்லுவேன், என்னடா ஏதுடா அப்படிடான்னு சொல்லிட்டு அதை ஒரு மாதிரி கொண்டுட்டு போவேன். சரியா? நான் சொல்ல மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே போயிடுவேன். ஆனால் நீ இந்த அளவுக்கு சொல்றியே, அப்புறம் நான் திரும்பி சொன்னேன்னு வச்சுக்கவேன் அசிங்கம் தானே, அப்புறம் உனக்கு கேவலம் தானே. அது எப்படி நீ பேசுனா மட்டும் என் பாலாவை இழுக்கலாம், எங்கள் அம்மாவை இழுக்கலாம், எங்கள் அண்ணனை இழுக்கலாம், சும்மா இருக்கிற திலீப்பாவை இழுக்கலாம், திலீப்பாவும் பாலானாலே என் உயிருக்கு ஆபத்துன்னு டைட்டில் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தம்மா இப்படி பண்ணுச்சு, பாலா இப்படி பண்ணான், அடுத்த ஆம்பளைக்கிட்ட வந்து அனுப்பி விட்டான், அந்த மாமா வேலை பார்த்தான்னு சொல்லி நீ எல்லாமே பேசுவேன். நானும் சரின்னு இருக்கேன். எப்படி வந்து என்ன இருந்தாலும் அவன் என் பொண்டாட்டி, தேனாவாக இருந்தாலும் என் பொண்டாட்டி, நீ பேசக்கூடாது, அவள் வாழ்க்கையை விட்டு கொடுத்தான்னு நீ சொல்றியோ, அதே மாதிரி அவன் சரியில்லைன்னு சொல்லி விட்டுட்டு போனனால தானே நீ தேடி வந்த. எப்படி இருந்தாலும் அவன் பொண்டாட்டி தானே நானு சொல்ல, அப்போ சும்மா இருக்கிறவனை போய் நீ இழுத்து பேசலாமா? சரி நான் அதை கூட ஏதாவது கேட்டேனா, சரி விடு பேசுறியா பேசிட்டு போ. இது ரொம்ப ஹெவியாக எப்போ ஆச்சு அப்படின்னா, நீ ரெண்டாவது புருஷன் ரெண்டாவது புருஷங்கிறனால தான் ரொம்ப ஹெவியாக ஆச்சு. நான் ஒருத்தன் வேணான்னு சொல்லிட்டு தான் அவன்கிட்ட பேசுறதில்ல, அவனோட பழக்க வழக்கம் எதுவுமே இல்லாமல் விட்டுப்புட்டு நான் வாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். இல்லை ஒன்றை மாதிரி போய் கறி மீன் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என் பொண்டாட்டி தான் எனக்கு எனக்கு எல்லாமே அதேன் எல்லாமே அதேன்னு சொல்லிட்டு என் புருஷன் தான் எனக்கு உலகம், என் புருஷன் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, என்ன இருந்தாலும் சரி வாழ்க்கையை விட்டு கொடுத்த தியாகி அப்படின்னு உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கேனா, இல்லை அப்படின்னு உட்காந்து ஏங்கிக்கிட்டு இருக்கேனா, இல்லை தவிச்சுக்கிட்டு இருக்கேனா? உனக்கே தெரியும்ல அவனை எனக்கு பிடிக்காது, அவன் பேரை சொன்னால் கூட நான் சொல்ல மாட்டேன், உனக்காக தான் இந்த இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு சரின்னு சொல்லி முடிச்சு இல்லை. அதே மாதிரி நான் சொல்கிறேன், நான் அவனாவது ஒதுங்கிட்டான், அவன் எவன் கூடயோ போயிட்டான்னு சொல்லிட்டு அவன் வாட்டுக்கு ஒதுங்கி அவன் வாழ்க்கையை போத்துட்டு அவன் போயிட்டான். எந்த இடையூறுக்கும் வர்றதும் இல்லை. சரியா? அவனுக்கு தெரியும் எடைக்கு இடையூறுக்கு வந்தால் நான் எப்படி எடை போடுவேங்கிறது தெரியும். நீ போய் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கில்ல, சொல்லு பார்ப்போம். இப்போ வரைக்கும் அவள் உனக்கு உண்மையாக இருக்காளா? உண்மையா ஐயோ நம்ம புருஷன்கிட்ட வந்து கறிமீன் வாங்கி கொடுத்து எல்லாம் பார்த்துக்கிறானே வச்சுக்கிறானே, நம்ம உண்மையாக இருக்கணும் வச்சுக்கணும், இல்லை நம்ம கள்ளக்காதலே பண்ணால் கூட அதை மறைமுகமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாளா? நீ கண் பார்த்தது எத்தனை, நீ காதால கேட்டது எத்தனை, இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிறது எத்தனை, இந்த எல்லாம் சோசியல் மீடியாவே மொத்தமாக பார்த்தது எத்தனை சொல்லு. உடனே சொல்லுவேன், நீ என்ன போ இதென்ன அடிக்கடி நீ போகாதவளா நீ போகாதவளா, ஆமாம் போனேன் பெண்ண போனேன் சரியா போனேன் தெரிஞ்சுதான் நீ வந்த, நான் ஒன்றும் போகாதவ படிதாண்டாத பத்தினி, என்னை எந்த ஆம்பளையுமே தொடலை, நான் அழகி என் அழகுல மயங்கி போனவங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு உன்ட்ட வந்தேனா?
இல்லை நீ தெரியாமல் இருந்தியா? இல்லை நான் சிங்கப்பூர் போனது தெரியாதா? அங்கே போய் என்ன பண்ணேன்னு தெரியாதா? இல்லை போயிட்டு வந்தது உனக்கு தெரியாதா? இல்லை போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி நீ வராமல் போனியா? வாழாமல் போனியா? எதுவும் பண்ணாமல் போனியா? அதை என்ன அடிக்கடி சொல்கிற? ஓங்கிட்ட வந்ததுக்கு பின்னாடி எவங்கிட்ட போனேன், எவங்கிட்ட திறந்து காமிச்சேன், எவங்கிட்ட நோகுது வலிக்குது ஊடு வருதுன்னு எவங்கிட்ட பேசுனேன்? ஒரு லட்ச ரூபா அடியா பேசுனது ஒன்னால தான். இந்த மாதிரி நீ இருபத்தி நாலு மணி நேரமும் தேனா தேனா தேனான்னு பேசிக்கிட்டே இருந்தா தேனாவாவே போயிடலான்னு சொல்லி தான் தோணும். உன்ன மாதிரி ஆம்பளையெல்லாம் இருந்தாங்கன்னா புரியுதா? திருந்தி வாழ்றங்கிறது லட்சத்தில் ஒரு தீ தான். ஐயோ நமக்கு கிடைச்ச வாழ்க்கை போதும், இதை வச்சு வாழ்ந்துக்கலாம்னு சொல்லி அப்படி போனவளுக்கு நினப்பாளுங்க. ஆனால் உன்ன மாதிரி ஆம்பளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா? நீ போனவ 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 சொன்னா அட போடா, இப்போ ஒரு வாட்டி போனா என்ன பல வாட்டி என்ன, போனவ போனவ தானே, அதுக்கு அப்படியே போயிட்டு போயிடலாம்டா அப்படின்னு தான் தோணும் எப்பேற்பட்ட உங்களுக்கு. அப்படி கூட பேசுனதை கூட சரி அப்படின்னாவது பேசினானா இவன் காதுக்கு போகுமா கேட்ப மாட்டேன். சரி நான் பேசுனதா கூட வச்சுக்க, ஏதாவது தப்பு தண்டா பண்ணேன், எவன்டையாவது ஆம்பளைகிட்ட பேசினேன், காம நீலையில பேசினேன், சரி நான் கூப்பிட்டு இப்போ நான் ஓ மாடியில் வர்றேன், நீ கூப்பிட்டேன் நான் கூப்பிட்டேன் நீ வரலை அப்படிங்கிறதுக்காக இவன் இல்லைன்னா என்ன இன்னொருத்தன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் அப்படியே காம நிலையில பேசிகிட்டு இருக்கேனா? இல்லை மூடு எனக்கு ஏறிடுச்சு, தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சு அப்படின்னு பேசுனேனா? இல்லை வந்து எனக்கு அப்படியே ஒன்றுமே பட முடியலன்னு திறந்துக்குதுன்னு காமிச்சு என்கிட்ட என்கிட்ட காமிச்சானே சொல்லு பார்ப்போம். சரி இதே நீ உன்னோட இதெல்லாம் நான் சொன்னேன்னா என்ன ஆகும் சொல்லு? ஒரு அந்தரங்கமான விஷயத்த எப்போவுமே நான் வந்து அவளை இதாக சொல்ல மாட்டேன், புரியுதா? மீடியாக்குள்ளே நான் அந்த வார்த்தையே எடுக்க மாட்டேன், அதை காமெடியாக கொண்டு போவேன். பூ வாங்கிக்கிட்டு நான் போவேன், கொடுப்பேன், எங்கள் அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பேன். சிரித்து கோலாகலமாக கோலாகலமாக இருந்த குடும்பம் அப்புறம் ஏன்டா கும்மி அடிச்சிச்சு? கும்மி அடிச்சுட்டு எதுக்கு வந்தால் உன் மையன் எதுக்கு உன்னை உள்ளே வச்சு கும்புறுனியா? கேட்டால் சொல்லுவேன், நான் உன் கூட வந்தனால தான் கும்புறுனியான்னு. அதுக்கு முன்னாடியே அவன் உன்னை குமுறு குமுறுன்னு குமுறுனியான்னு எனக்கும் தெரியும், புரியுதா? ஃப்ரெண்ட்ஸுகளோட போய் நான் குடிச்சுப்புட்டு இருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன், மறந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸுகளோட போயிட்டு நான் தண்ணியெல்லாம் அடிக்க மாட்டேன், ஆனால் ஜாலியாக இருப்பேன். யார் நீ தண்ணியே அடிக்க மாட்டே, நீ ஜாலியாக மட்டும்தான் இருப்ப. பத்து பேர் கூட போய் ஊட்டி கொடைக்கானல் இங்கெல்லாம் போகும்போது வந்து நீ தண்ணியெல்லாம் அடித்து ஃப்ரெண்டுகளோட சந்தோஷமா இல்லை. பூ வாங்கி கொடுத்த இவளுக்கு மட்டும், இவளுக்கு மட்டும் தான் வாங்கி கொடுத்தியா? ஊரில் இருக்க வாங்கி கொடுத்தியா? உன்னே தான் பழனியிலேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் சொல்கிறாங்க, இவளை வச்சிருக்கா அவளை வச்சிருக்க. நானா சொன்னேன்? உன் படி தாண்டாத பத்தினி தான் சொன்னான். சரியா? குளிக்கும் போது பார்த்த, நீ இப்படி பண்ண அப்படி பண்ண, மூணு வேளைக்கு ஆறு வேளை அப்படின்னு நானா சொன்னேன்? எனக்கா தெரியும்? நீ எவ்வளவு பண்ணுனாலும் நான் இப்பயும் ஒன்று சொல்லவா, உன்னைய வந்து நான் ரூமுக்குள்ளே கூட நான் அவ்வளோ கேவலப்படுத்திடுவேன், அசிங்கப்படுத்திடுவேன், திட்டிடுவேன். ஆனால் மீடியான்னு வரும்போது, அந்தரங்கம்னு வரும்போது நான் இப்போ வரைக்கும் நிறைய விஷயத்த மறைச்சு சரி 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 சரின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? அப்போ ஏடா சரி சாரி, ஏன் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பாண்டிச்சேரியில் நீ இருக்கும்போது கூட எனக்கு ஒரு வயிற்று பசி எல்லா பசியும் எப்படி தோணுதோ, தோணுனப்போ கூட பாண்டிச்சேரியில் உன்னைய நான் தானே வந்து பார்த்தேன். அப்படிங்கும்போது இங்கே இருக்கும்போது ஏதாவது தேடும் போது கூட உன்னையே தானே கூப்பிட்டேன். பாலாவை கூப்பிட்டேனா, அடுத்தவனை கூப்பிட்டேனா, இல்லை எவங்கிட்டையாவது நான் பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டு எவன்கிட்டயாவது திறந்து காமிச்சிட்டு, ஏய் நான் ஒன்று சொல்லவா, அடுத்தவங்கிட்ட திறந்து காமிச்சு அடுத்தவனை மனசுக்குள்ளே வச்சுக்கும் போது நீ உன்னைய கூப்பிடணும், உன்னைய வந்து தேடணும், உன்னைய லவ் பண்ணணும், உன்னை நினச்சி பார்க்கணுங்கிற அவசியம் மயிர் கிடையாதுடா. முதல்ல அதை புரிஞ்சுக்க. நம்மக்கிட்ட ஒரு பொம்பளை வர்றா, கேட்குறா, வைக்கிறா அப்படின்னா அவன் நமக்கு உண்மையாக இருக்கான்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்க. சரியா? நான் அக்கா மாதிரி ஆயிடுவா, என்னையும் நீ ஆக்கிடுவேன்னு நினைக்கிறேன். அப்படி தானே அவளையும் போய் ஆக்கி விட்ட, அதே மாதிரி தான் என்னையும் நீ ஆக்க போகிறேன். புரியுதா? ஏன் ஒருத்தி வீடு உண்டு வாசம் உண்டு சண்டை ஓட்டாலும் வம்பு போட்டாலும் வீட்டை விட்டு போகாமல் பேசாமல் இருக்கா அப்படின்னு நீ யோசிக்க போகிறதே கிடையாது. புரியுதா? நல்ல ஊடி மாதிரி என்னமோ பெரிய சிங்கம் மாதிரி பேசுனியா, நான் இல்லைங்கிற தைரியமா ரொம்ப பேசுனியாமே, நிறையா பேசுனியாமே, காதே கொடுக்கல முடியாமே. அப்படியா? நான் இருந்திருந்தேன்னா கச்சேரி வேற மாதிரி இருந்திருக்கோம். என்ன பண்ணுற, சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு போறியா? சண்டையெல்லாம் போட வேணாம், போடாமையே போ. சரியா? ஏசி வாங்கி கொடுக்க போறியா? நல்லா கொடு. சரியா? அதுக்கப்புறம் நான் என்னத்தை சொல்கிறது, அப்புறம் சொல்ல வந்தா அப்புறம் அதுக்கு வேற சொல்லுவேன், என்னை எப்படி நீ இதானு போச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ என்னை சிங்கப்பூர் போனவோ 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 போனவோன்னு சொல்லும்போது நான் உன்னை துபாய் மாமா துபாய் மாமா துபாய் மாமான்னு தான் சொல்லுவேன். அவளை ஊர் பயலுக்கு திறந்து காமிச்சவோ திறந்து காமிச்சவோ திறந்து காமிச்சவன் இப்போ இப்போ கள்ளப்புருஷன் லிஸ்ட்டு பூரா போடுவேன். சரியா? இந்த ஆதார் கார்டு மேட்ரே நான் ஒன்று சொல்கிறேன். என் கூட வந்து நீ ஆதார் ஆறு வருஷம் தானே ஆச்சு. இந்த ஆதார் கார்டு எடுத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு இல்லை? அப்போ அவள் யார் கூட இருந்தா? ஆனந்த பொண்டாட்டியை நீ கூட்டிகிட்டு வந்தியா, உன் பொண்டாட்டியை ஆனந்த் கூட்டிகிட்டு போனானா? கரெக்டாக விளக்கம் சொல்லு. இதுலயே உன் வண்டவாளம் தெரியுதுல்ல. அவ பேர் அலிமா பீபி எதுக்கு சுமின்னு மாத்தினான்? சிக்கந்தர் புருஷன் அப்படிங்கும் போது அப்புறம் ஆனந்தன்னு எதுக்கு மாத்தினான்? இதை ஏன் நீ ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்க? எதுக்கு ஓயாம அவளை திறந்து காமிச்சோ திறந்து காமிச்சோ போனவன் சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லிக்கிட்டே இருக்கனா? அப்போ சிங்கப்பூர் போயிட்டு வந்து நான் எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ இப்போ அப்டேட்லாம் நடக்கிற விஷயத்த என்ன? இதெல்லாம் பழசுன்னு நீ சொல்றீல, சரி பழசு. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? லைவ்ல வந்துக்கிட்டு லைவ்ல இருக்கேன் அப்புறமே கூப்பிடுறேன், அப்புறம் லைவ்ல இருக்கேன் <laughs> பேசலைன்னா அவ்வளோதான், அவர் மூஞ்சியெல்லாம் சுண்டி போயிடும், சுருங்கி போயிடும், ரொம்ப கவலைப்படுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி நான் வந்து பாலா கிட்ட பேசினா வேற எவங்கிட்டயாவது பேசினா நீ உடனே சொல்லுவேன், நீ பேசு பேசிதான் பாரு அப்படின்னு நீ சொல்லுவேன். நான் பேசுனா நீ தாங்க மாட்டே. அப்புறம் நெஞ்சு வலி வந்துருந்தா நேற்றே நாலு கேள்வி கேட்டதுக்கே நெஞ்சு வலிக்குதுங்கிற, அடிக்கடி ஆகுன்னு அதை சொல்லிக்கிறேன். என் உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? என் உடம்பு எதில் ஓடும் தெரியுமா? மருந்து மாத்திரையில் ஓடுது. நான் இப்படி அப்படி அது இதுன்னு சொல்றியே, அப்புறம் நான் என்னத்தை ஒன்று என்னை பேச விடு. நாலு செவுத்துக்குள்ளேயும் பேச விட மாட்டேங்கிற, உன்னைய ஒரு நாலு கேள்வி கேட்க விட மாட்டேங்கிற, மீடியாவிலையும் என்னை கேட்க விட மாட்டேங்கிற. அங்கிட்ட வச்சு அவளை வந்து தரமாக அவள் வந்து ஒரு மய ஸ்தானத்தில் இருக்கிறவன் அவன். இப்போ அவன் அவன் என்ன எனக்கு திலீப்பா என்ன, ரெண்டு பேருமே ஒன்று தான். ஒரு பா பய பெத்த உள்ளன்னு இல்லாமல் உனக்கு அவனும் வேணுமா, அப்பனும் வேணுமா, மயனும் வேணுமா, அப்பனும் வேணுமா, மயமும் வேணுமா? அதை போய் ஏண்டி என்னைய கேட்குறியா அவளை கேட்குறியா? அதோட நீ நிப்பாட்டு. அவள் வந்து ஒரு பையனாக நினச்சனால தானே இவ்வளோ கோயில் கடை. நான் கேட்குறேன், ஏண்டா இந்த போட்டு கொடுக்குற நாதாரி தெருப்பூரிக்கு தேன தேனா பயல்களா போட்டு கொடுக்குறீங்கல்ல? நான் நேற்று கூட ஒரு புள்ள சொன்னுச்சு, என்னை காலையில் கூட சூர்யாக்கா என்ன சொல்லுச்சு, பெத்த பிள்ளை அதாவது திலீப்பா கண்டிக்கட்டும், அவர் நல்லதுக்கு தான் சொல்கிறாரு, அடிக்கிறதுக்கும் உரிமை இருக்குது. பெத்ததாய் நானே சொல்கிறேன், தப்பு செய்யும் போது அடிக்கிறதுக்கோ கண்டிக்க, அவர் அடிக்கலாம் மாட்டார், அதுவும் எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது, ஒரு அடாதுடியான ஆள்லாம் அவர் கிடையாது. அப்படிங்கும்போது தாராளமாக உட்கார வச்சு பேசுங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரம் சொல்லிச்சோன்னு அப்படியா சொன்னா சரி பத்து மணிக்கு அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். என்ன இல்லை என்னன்னு கேட்குறேன் நான். உக்காந்து லைவ்ல இவ்வளோ தூரம் காமிச்சு இவ்வளோ தூரம் ஊர் மேய்ச்சிக்கிட்டு பொறுக்கிக்கிட்டு ஊர் பேருக்கு திறந்து காமிச்சிக்கிட்டு இருக்கல வந்து அப்படியே புகழ்ந்து பொண்டாட்டி. இங்கே நான் ஒன்று சொல்ல வா, நீ லட்ச வாட்டி பொண்டாட்டியா பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டினாலும் அவள் ஆனந்துக்கு தான் பொண்டாட்டி, உனக்கு வப்பாட்டி தான். இனிமே நான் என்ன சொல்கிறேன்னா, இனி என்னை நீ சிங்கப்பூர் போனவன் அங்கே போனவன் எங்கே போனவன் தேனா நீ சொல்ல சொல்ல நான் திருப்பி அவளை பேசத்தான் செய்வேன். புரியுதா? நீ எந்த அளவுக்கு குறைச்ச நீ பேசு, நான் வேணான்னு சொல்ல, ஏதோ ஒரு அளவாக பேசிக்கிட்டு போ. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் என்ன வேணாலும் ஒரு மயஸ்தானத்தில் இருக்கிற அவனை வந்து என்னை வச்சுக்குவேன்னு சொல்லி கேட்பாளாம், அவன் வேணுமான்னு சொல்லி கேட்பாளாம். திருப்பி நான் திருப்பா வச்சு பேசுனேன்னா அசிங்கமா அசிங்கம் இல்லையா சொல்லு பார்ப்போம். உனக்கு என்ன சிறு வயசா கேட்குதா அப்படின்னு சொல்லி இப்போ இவன் என்ன வேணும், மயந்தானே வேணும். அப்போ அவன் எனக்கு என்ன வேணும், மயந்தானே வேணும். அப்போ நான் அவனுக்கு என்ன வேணும், ஒரு சித்தி முறை தானே வேணும். அப்படிங்கும் போது அதை போய் பேச, அதை கேட்க உனக்கெல்லாம் துப்பு இருக்கா இல்லை உனக்கு அறிவு இருக்குதா? நான் கேட்குறேன், உன்னால் கேட்க முடியுதா? வாயை அங்கே மூடி வச்சுக்கிட்டு இங்கே வந்து எதுக்கு திறக்கிற? கேட்டால் சம்பாரிச்சு உனக்கு தானே கொடுக்குறேன். ஏன் உன் குடும்பம் திங்கவே இல்லை, அனுபவிக்கவே இல்லை, என்னைய பேசி நூறு தேவடியா போட்ட காசில் திங்கவே இல்லை, தேவடியா போட்டு பேசுகிற காசில் வாங்கி திங்கிறது ஒன்று தான், நான் நாலு பேத்துக்கிட்ட போயிட்டு வந்து கொடுக்கறது அந்த காசில் திங்கிறது ரெண்டும் ஒன்று தான். நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். புரியுதா? இப்பயும் என்னத்த பண்ணுற, என்னைய தானே களி களி ஊத்துற. இவளையெல்லாம் களி ஊற்றணும்னு நினச்சா வண்டா வண்டையாக களி ஊற்றலாம், நித்த நித்தம் களி ஊற்றுவேன். புரியுதா? அப்படியே மல்லிகைப்பூன்னு சொல்லி காலைல சொன்னா அவ்வளோ ரோசம் பொத்துக்கிட்டு வருது. அப்போ நீ இருபத்தி நாலு போனவா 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 போனவான்னு சொல்லிக்கிட்டே இருப்பியா? போய்கிட்டு இருக்கிறவளை முதல்ல திருத்துருக்கு பாரு. உடனே சொல்லுவேன், நான் இருந்திருந்தா அப்படி நடந்திருக்குமா? ஏன் இருபத்தஞ்சு வருஷமா தான் நீ இருந்த, இருபத்தஞ்சு வருஷமா இருந்து அப்புறம் எதுக்கு ஆதார் கார்டில் ஆனந்த புருஷன் பேர் வந்துச்சு? அப்புறம் எங்க இருந்து வந்தேன் சீனிவாசன்? அப்புறம் எங்க இருந்து வந்தேன் சரத்து? நீ தானே கூட இருந்த. கூட இல்லாம எங்க கூட இல்லாம போது வந்தது தான் இந்த ரிப்பாயி சாப்பி உதயகுமாரி இப்ப நம்ம சிலோனு மாமா. சரியா? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பொம்பளை கட்டுக்கோப்பா இப்படிதான் வாழணும்னு முடிவெடுத்தானா அவள் அப்படித்தான் வாழ்வா. நான் அப்படித்தான் கட்டுக்கோப்பா வாழணும்னு முடிவெடுத்து நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். சரியா? வீம்புக்கும் ரோசத்துக்கும் என்னையா நீ நீயே அப்படி பண்ணும்போது நான் எப்படி பண்ணா என்ன அப்படின்னு நான் ஒரு பொம்பளை நினைச்சான்னு வச்சுக்கவே நீலாம் மாற்றவே முடியாது. சரியா? நான் ஏன் திருந்தி இருக்கிறேன்னு நீ நினைக்கிற, திருப்பி நானா அவளை மாதிரி ஏதாவது போகணும் அப்படின்னு உன் மைண்டுக்குள்ளே தோணுது உனக்கு. அவளே அப்படி போயிட்டா, அப்போ இவளும் போனா என்ன, அவள் என்ன பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குற. அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பியா நீ? நான் கேட்குறேன், வெக்கமா அசிங்கமா இல்லை? நான் இருக்கும்போது பேசு, அப்போ தானே உனக்கு கச்சேரி தெரியும். கோயிலுக்கு போனோன்னே வீடெல்லாம் எதுக்கு சுற்றி காட்டுற? எதுக்கு சுற்றி காட்டின? வீடெல்லாம் எதுக்கு சுற்றி காட்டுற? ரொம்ப அப்படியே பேசி அப்படியே அப்படியே வர்றதுக்குள்ளே பேசி ஈஸி எல்லாம் பண்ணி லைவை முடிச்சுட்ட டக்குன்னு. நான் அதை கூட பார்க்கல. எனக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே எனக்கு ஃபோனு, எனக்கு இந்த மாதிரி பேசிட்டு கேவலம் கேவலமாக பேசுகிறாரு. நாங்கள் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு இருந்தோம், நீ தான் நீ மல்லிகைப்பூ வந்து எல்லாருக்கும் தானே வாங்கி கொடு, எனக்கு கூட தான் முள முளமாக மல்லிகைப்பூ எடுத்து கொடுத்த. நீ மல்லிகைப்பூ வச்சாலே மசக்கைக்கு தான், அடுத்து அதுதான் அப்படின்னு தெரியும்ல. அப்புறம் நான் வேற மாதிரிலாம் கேட்டுருவேன். வேற மாதிரி கேட்டேன்னா நீ தாங்க மாட்ட, நெஞ்சு வலி வந்துடும். சரியா மாமா? துபாய் மாமா, நீ சிங்கப்பூர்னு சொல்றியா, நான் துபாய் மாமான்னு தான் உன்னை சொல்லுவேன். சரியா? இதுக்கு மேலே பேசுனா இன்னும் நான் பேசுவேன். சரியா? ஒரு பொம்பளை இருக்காளான்னு சொல்லிட்டு ரொம்ப குத்தி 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 ரணமாக்கக்கூடாது. நானும் குத்துவேன். சரியா? நீ ஒரு குத்து குத்துற குத்துனா நான் ரெண்டு குத்து குத்துவேன், நீ தான் தாங்க மாட்ட. சரியா? சரி பாவமே உடம்பு முடியாதவனாச்சே, ரொம்ப பேசுனா ப்ரெஷர் ஆகணும். எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் கெட்ட வார்த்தை, எதுக்கு இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறேன்? நான் முதல்ல கேட்குறேன், நான் பேசுகிறேன் நான் கெட்ட வார்த்தை? திருப்பி நான் ஒரு கேள்வி கேட்டால் உன்னால் தாங்க முடியாது. அடங்கி போ, அடங்கி போ, அடங்கி போ. எதுக்கு அடங்கி போகணும்? ஆ, தப்பு செய்கிறவ கிட்ட போய்கிட்ட அடங்கி நீ இருக்கிற, சும்மா இருக்கிறவள்கிட்ட வந்து அடங்கி போ அடங்கி போ அடங்கி போனா என்ன தப்பு செஞ்சேன் நான் அடங்கி போகிறதுக்கு சொல்லு? எவன்கிட்ட பேசுறத கையும் களவுமா பிடிச்சியா? எவன்கிட்ட திறந்து காமிச்சதை பிடிச்சியா? எவனை லைவ்ல வச்சுக்கிட்டு எடுத்துட்டு பேசுனதை பாத்தியா? இல்லை எவன்கிட்ட போய் படுத்துட்டு வந்ததை நீ பாத்தியா? அடங்கி போறதுக்கு ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேரும் தான் எல்லா செலவையும் பார்க்குறோம், ரெண்டு பேர் தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல, காசு பணம் அது இதுன்னு சொல்லிட்டு எதுலேயுமே வரல. சரியா? நீ அடங்கி போ அடங்கி போ அடங்கி போனா நான் தப்பு செஞ்சாதான் உனக்கு நான் வந்து பம்மி அடங்கி இது பண்ணி போவேன். தப்பு செய்யாம நான் அடங்கி போக மாட்டேன். தப்பு செய்யறவளுக்கு தோணா நீ போய்கிட்டு இருக்கும்போது நான் எப்படி உனக்கு அடங்கி போவேன்? எதிர்த்து பேசுகிறேன் எதிர்த்து பேசுறாங்கிற என்னத்தை எதிர்த்து பேசுறாங்க? அவன் சும்மா கூட பேசுறான், அப்புறம் அப்படிதான் கேள்வி கேட்பாங்க. முதல்ல அவளை கண்டிக்க உனக்கு துப்பு இருக்கு. அவ்வளோ பேர் லைவ்ல உட்காந்துக்கிட்டு வீடியோ கால் பேசிக்கிட்டு நான் அப்புறமே வந்து பேசுறேன். இங்கே நீ நல்லா ஆம்பளையா இருந்தா ஒன்று அப்படி போனியா அப்படியே போயிரு. பிள்ளைங்க விஷயத்தை என்கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், அவன் வாழ்க்கையில என்னமோ பண்ணிக்கிறேன், நீ அவன் கூட ஓடுறனா ஓடிரு. சரியா? சம்மந்தக்காரம்மா வீட்டில் பேரனை விட்டு நான் வளர்த்துக்கிறேன், செலவுக்கு என்னமோ நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீ சொல்லு பாப்பா. சொல்ல முடியாதுல்ல, எப்படி சொல்லுவ? ஏன்னா ஓ வண்டவாளம் தண்டவாளம் பூரா அவளுக்கும் தெரியும், மீதி எனக்கும் தெரியும். வாயை திறந்தா நாரி போயிருவில்ல. இன்னைக்கு அண்ணன் அண்ணன்னு மரியாதை கொடுக்குற பிள்ளைலாம் உன்னை மரியாதை மானத்தை கெடுத்துருங்கல்ல, அதனால தானே நீ ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற. சொல்லு பாப்பா. நானும் பார்க்குறேன் ஒரு அளவு, நானும் சரி ஏதோ கோவத்தில் இருக்கேன், என்ன பாரு என்னத்தையும் ரெண்டு வார்த்தை திட்டிட்டு போயிடான் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப பேசுகிறேன். ஆனாதிக்கம் பண்ணுறியா? பொம்பளை அடங்கி போன வந்தாரு. என் வாழ்க்கையில் ஆம்பளைக்கு அடங்கி போன சரித்திரம்லாம் கிடையவே கிடையாது. உனக்கு நான் அடங்கி போகிறேன்னா நீ ரொம்ப அப்போ நான் பார்க்குறப்ப ரொம்ப பொறுமையாக இருந்த, அமைதியாக இருந்த, என்னைய என்னையவே திருத்தி என்னையவே மாற்றி என்னையவே இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன்னா அந்த அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. புரியுதா? அதனால தான் நான் இந்த அளவுக்கு வந்து இருக்கிறேன் ஒழிஞ்சு எந்த ஆம்பளைக்கும் நான் எந்த காலமும் அடங்கலை. நீ என்னை அடக்கணும் அப்படின்னு ஆணவத்தில் அடக்காத, அன்பால் உட்காந்து சொல்லி எப்பா இப்படிப்பா இப்படிப்பா இந்த மாதிரி இருக்குப்பா அந்த மாதிரி இருக்குப்பா இப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி எங்கிட்ட சொல்லு. சரியா? திமுர்லையும் ஆணவத்திலையும் அடக்க நினச்சா சரியா? அப்புறம் ஏன் பண்ணியில தான் நான் சொல்லுவேன். புரியுதா? இப்படி தான் நான் இருப்பேன். தப்பு செய்யலைன்னா எவனுக்குமே பயப்பட மாட்டேன். புரியுதா? தப்பு செஞ்சுட்டேனா அந்த ஆடியோ விஷயம் வரும்போது கூட நான் எவ்வளோ கூனி குறுகுனேன், ஐயோ நம்ம தெரியாமல் பேசிட்டோமே, ஏன்னா தப்பு செய்யலைங்கிறது உனக்கு தெரியும். வெறும் ஆடியோ மட்டும் தான் நான் பேசினேன் தெரியும். ஏன்னா நான் வீட்டை விட்டே வெளியே போகலை. தப்பு செய்யலைங்கிறது உனக்கு தெரியும். ஆனால் பேசிட்டோங்கிறதுக்கே நான் எவ்வளோ கூனி குறுகுனேன். சிக்கா நான் உன் மேலே இருக்க கோவத்தில் தான் நான் அப்படி பேசினேன், நான் அந்த தப்பெல்லாம் பண்ணலைங்கும் போது எனக்கு தெரியாதாப்பா நீ எங்கேயும் போகல வரல எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி நம்புனி இல்லை சொல்லு, நம்புனியா நம்பலையா? ஏதோ ஆத்த ஆத்திரத்தில் தான் நீ பேசுறேன்னு. ஆனால் கண் கண்ணு முன்னையே என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நீ டெய்லி பார்த்துட்டு தான் இருக்க. ஓ மனசாட்சியை தொட்டு நான் கும்பிட்ட அந்த பிடாரி மேலே நீ சத்தியம் பண்ணி, நான் கும்பிட்ற திருச்செந்தூர் மேலே சத்தியம் பண்ணி, இப்போ வரைக்கும் உனக்கு எவ துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போ வரைக்கும் ஏதோ ஒரு காலம் கெட்டாலும் ஒரு காலம் உன்கிட்ட வந்ததுக்கு பின்னாடி எவ உண்மையாக இருக்கான்னு யோசிச்சு மனசாட்சியோட நீ இருந்தால் மட்டும்தான் கடவுள் எல்லாமே நல்லதாக செய்வார். புரியுதா?
கூட உண்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவளையும் நீ சொல்கிற மாதிரி உன் காசை வாங்கி தின்னுட்டு உனக்கு நான் துரோகம் நினச்சேன்னு வச்சுக்கவே, அதை விட பெரிய கொடுமை எதுவுமே இல்லை, அதை விட பெரிய பாவம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி என் கூடயே வாழ்ந்து என்கிட்டயே சோறு சொல்றியா, காசு கொடுத்தேன் காசு கொடுத்தேன், காசு கொடுத்தா எல்லாமே வந்துருமா? சந்தோஷம் கிடைக்குமா? நீ இழந்த உயிர்களெல்லாம் திருப்பி வாங்கிருவியா? நீ இழந்த சந்தோஷத்தை வாங்கிருவியா? அந்த ஜெயிலில் பட்டமே கஷ்டம் அதெல்லாம் திரும்பி வந்துருமா? அந்த ஒரு வேளை நேரம் ஒரு மிச்சர் பாக்கெட்டுக்கு ஏங்கி உட்காந்துருந்தோமே, ஒரு பிசிபியில் சாப்பாடு டீ வடை கிடைக்காம ஏங்கி இருந்தோமே, அதெல்லாம் உன்னால் வாங்க முடியுமா? பணம் கொடுத்தா அதே மாதிரி தான். என்ன பணம் கொடுத்தாலும் ஒரு சில பெண்களோட மனசை விலை கொடுத்து வாங்கவே முடியாது, அவங்கள அடக்கவும் முடியாது. அவங்களா மனசு வச்சா மட்டும்தான் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும்னு அவங்க நினச்சா மட்டும்தான் அந்த மாதிரி வாழ முடியும். ஒழிஞ்சு ஒரு ஆம்பளை ஆணவத்தில் அடக்கணும்னு நினச்சா அடங்கவே மாட்டான். அதில் நானும் ஒரு ரதம் தான். தப்பு செஞ்சனா கையும் களவுமா நீ புடிச்சியா, நீ ஏன் போன் பேசுன, நீ ஏன் அடுத்தவன்ட்ட காமிச்ச, அடுத்தவன்ட்ட ஏன் போய் படுத்த, என்ன பண்ண ஏது பண்ண சொல்லு. நான் கைப்பட எழுதி கொடுத்து உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இனிமேல் உன் கூட நான் வாழ மாட்டேன், உனக்கு நான் துரோகம் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நானே எழுதி கொடுத்துட்டு உன்னோட அம்மன் ஜல்லி எனக்கு வேணாம்னு சொல்லி எழுதி கொடுத்து என் ஊர் கோயிலே வச்சு நான் அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு அதோட நான் விலகி போயிடுறேன். இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீ என்னைய போனவன்னு சொன்னால் இதுக்கு மேலே நான் பல மடங்கு தான் நான் பேசுவேன். நீ அடக்கணும்னு நினச்சா முதல்ல நீ கரெக்டாக இரு, சரியா? நீ அங்கே போகாமல் வராமல் எதுவும் பண்ணாமல் இருந்து அவள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போறா, உனக்கு தேவையில்லைன்னு சொன்னால் நான் தாராளமாக வரவேற்கிறேன். நான் பேசவே மாட்டேன். ஒரு வார்த்தை பேசினா நீ போட்டுருக்க செருப்பை கழட்டி என்னை அடி. நீ போவியா, எல்லாம் செய்வியா, வீடியோ போடுவியா, டூயிட்டு போடுவியா, கறி மீன் திம்பியா, பொண்டாட்டி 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 பொண்டாட்டின்னு தப்பு செஞ்சு ஊருக்கு பயலுக்கு அவுத்து காட்டுறவளுக்கு நீ பொண்டாட்டி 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 நீ சொல்லுவ. இங்கே வந்து நீ என்னைய அடக்குவியா? நான் கேட்குறேன், முதல்ல பொண்டாட்டிங்கிற அந்த வப்பாட்டி அடக்கு, அப்புறம் வந்து ஊர் பயல்கிட்ட போனவளை வந்து நீ அப்புறம் அடக்கலாம், புரியுதா? அப்புறம் மதியம் மூணு மணி கமாண்டில் சந்திக்கலாங்க. நான் பேசுகிறதா தப்புறம் எப்படியும் கழுவி தான் ஊற்ற போகிறீங்க. ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்க, ஏற்றுக்காதவங்க கமாண்டில் கழுவி ஊற்றுங்க, சரியா? பாய்.